சரி நண்பா, ஒரே
அமைதிங்க.
என்ன சத்தம் போடாதீங்கண்ணா.
இந்த மாதிரி என்ஆர் காங்கிரஸ் சம்மந்தப்பட்டவங்க இந்த மாதிரி தப்பாக இன்றைக்கி வந்து அண்ணனை பற்றியும் அங்காள அண்ணனை பற்றியும் நாங்கள் செய்கிற தொழிலை பற்றியும் தப்பாக பேசியிருக்காங்க. நாங்கள் 2002 2003 வருஷத்தில் எங்கள் அப்பா தான் இந்தியாவிலே முதல் ஹையஸ்ட் இன்கம் டேக்ஸ் பேயர், அதிகமாக வருமான வரி, இன்னும் ஒரு தனிநபர் அதிகமான வருமான வரி கட்டினவர். அப்போ வந்து அந்த காலத்தில் 50 கோடி ஒரு தனிநபர் கெப்பாசிட்டியில் கட்டியிருக்காரு. ஸோ எங்களுக்கு வந்து எந்த தேவையும் இல்லை. கள்ளத்தனமாக ஒரு ஏதோ எந்த விஷயத்தையும் செஞ்சு அதுலேருந்து சம்பாதிக்கக்கூடிய தேவை எங்களுக்கு என்றைக்குமே இருந்ததில்லை. இன்றைக்கும் போன வருஷம் வரைக்கும் நாங்கள் 5000 கோடி ஜிஎஸ்டி வரி மட்டும் கட்டிகிட்டு இருக்கோம். இப்படி இவ்வளோ வரி கட்டும் போது இவங்க சொல்கிற மாதிரி எந்த தவறான செயல் செய்யறதுக்கு வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ யார் எந்த தவறு செய்வாங்க? இப்போ அந்த மீட்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஏதோ ஸ்டாண்ட் ராஜான்னு ஒருத்தர் இருக்காப்புல, இன்னொருத்தர் வந்து ஏதோ ஒரு கள்ளசாரிய ராஜான்னு சொல்கிறாங்க. இந்த கும்பலே பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிற கட்சியில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒன்று மர்டர் பண்ணுறவனா இருக்கான், ரவுடிசமாக இருக்கான், இல்லை கள்ளசாரியம் காய்ச்சினவனா இருக்கான். கள்ளக்குறிச்சியில் மக்கள் சாராயம் குடிச்சு இறந்தவங்களோட கேஸில் பார்த்தா அந்த ஹிஸ்ட்ரி லிஸ்ட்டில் பார்த்தா ரவுடி லிஸ்ட்டில் அந்த பசங்க இருக்காங்க. இவனுக்கு தான் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி தப்பான விஷயங்களை வந்து பரப்பக்கூடாது ஒன்று. அது போக இன்றைக்கி வந்து புதுச்சேரியில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அன்எம்ப்ளாய்மெண்ட், பிபிசி ரிப்போர்ட் படி, நிதி ஆயோக் ரிப்போர்ட் படி 50% இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை. ஃபஸ்ட்டு அந்த விஷயத்தை வந்து அரசாங்கம் வந்து முன்னெடுத்து அதை சரி செய்ய பார்க்கணும். அதை விட்டுட்டு அரசியலுக்கு வந்து நல்ல செய்ய வரவங்களை வந்து இந்த மாதிரி தவறாக சித்தரித்து இந்த மாதிரி வரவங்களை வந்து தடுத்து நிப்பாட்டக்கூடாது. ரெண்டு. மூணாவது வந்து மைனர் இளம் பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சு இந்த மாதிரி அதுக்கு ஒரு முக்கிய என்னது அது அதை பற்றி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அந்த மாதிரி தவறு செஞ்சவர்களை வந்து அரசாங்கமே அவங்களுக்கு சப்போர்ட் செஞ்சு சில விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்தை தவிர்த்துட்டு லா அண்ட் ஆர்டர் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஸ்ட்ராங்காக இருக்கணும் ஒன்று. அது போக நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி இந்தியாவிலே வந்து ஆறாவது இடத்துல ஆறாவது பணக்காரராக நம்ம புதுவை முதலமைச்சர் இன்றைக்கி இருக்கார். இந்த மாதிரி விஷயங்களை வந்து பேசணும். இந்த மாதிரி அவர் ரொம்ப சிம்பிள்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்தியாவிலே வந்து ஆறாவது பணக்காரராக இருக்குது. இவங்க பண்ணாத ஊழல் வந்து நாங்கள் யாரும் பண்ணி வந்து சம்பாதிக்கணுங்கிற ஒரு நோக்கம் இல்லை. இங்கே வந்து மக்களுக்காக நல்லது செய்ய வந்திருக்கோம். அதை நல்லா செய்ய விடுங்க. உங்களால் பண்ண முடியலன்னா பண்ணுறோன்னு வரோம், எங்களையும் தடுக்காதீங்க. அதை தான் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
JCM கொடியை வந்து அறிமுகப்படுத்திருக்கீங்க.
ஆமாம்
இது அடுத்த கட்டமாக கட்சியாக மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இப்போ அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக சமூக சேவையில் ஈடுபட்டிருந்த நீங்கள் இப்போ அரசியல் குறித்து வெளிப்படையாகவே எல்லா பொது மேடையிலும் பேச ஆரம்பிச்சிருக்கீங்க. இது எப்படி சார் எல்லாம் எடுத்துக்கலாம்?
ஆமாம், இது அரசியலுங்கிறது அது அந்த நோக்கம் தான். இப்போ மன்றத்துலேருந்து நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அது முக்கிய நேரம் வரும்போது நாங்கள் கண்டிப்பாக சொல்லுவோம்.
எப்படி சார் உங்களுக்கு வரவேற்பு எப்படி சார் பப்ளிக்
அது நீங்கள் தான் சொல்லணும், நீங்களே பார்க்குறீங்க.
இல்லை சார், அனைத்து தொகுதியிலையும் இப்போ மன்றத்தை உருவாக்கிட்டு இருக்கீங்க.
திறந்துட்டு இருக்கீங்க
ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து உங்களுக்கான வரவேற்பு இருக்குது.
ஆமாம்,
ஏன்னா இந்த தொகுதியில் தான் உங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் எதிர்ப்பு வந்திருக்கு. மற்ற தொகுதிகளில் எப்படி இருந்தது, நீங்கள் எப்படி துவக்கிட்டு இருக்கீங்க?
இல்லை மக்கள் எல்லாமே நாங்கள் பேசும்போது ஒரு ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அன்றைக்கி வந்து திருநங்கை வந்து தங்குறதுக்கு வீடு கூட இல்லைன்னு சொல்கிறாங்க. அவங்க ஒரு 50 பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு மங்களம் தொகுதியில் பேசும்போது அவங்களுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. வயசான முதியோர்களுக்கு சேஃப்டி இல்லை, அவங்களுக்கு அதுமாதிரி அவங்க பசங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. ஸோ எல்லாருக்கும் எல்லாம் ஏகப்பட்ட கஷ்டங்களுக்கு, குடிநீர் பிரச்சனை இருக்குது. அன்றைக்கி லேடிஸ் பேசும்போது இந்த மாதிரி
மன்றத்தினுடைய முக்கிய நோக்கம் என்ன
மக்களுக்கு சேவை செய்கிறது தான். இந்த மாதிரி இருக்க என்னென்ன பிரச்சனை இப்போ பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஜேசிபி வச்சு இந்த மாதிரி சாக்கடையெல்லாம் மழை பெஞ்சால் வந்து இன்றைக்கி பெரிய பிரச்சனை வரப்போகுது. அதுக்காக உட்காந்து முன்னெடுப்பாக பெர்மிஷன் கேட்டு இது பண்ணால் அந்த மாதிரி மக்கள் மேலே, மன்றத்துலேருந்து வேலை செய்கிறவங்க மேலே எஃப்ஐஆர் போடுறாங்க. அதெல்லாம் இல்லாமல் நம்ம பொதுவாக நம்ம மக்களுக்காக ஒரு நல்ல செய்து வந்திருக்கோம். அந்த மக்கள் பணியை தொடர விடணும்.
சார், விஜய்க்கு வந்து ஏற்கனவே ஆதரவு தெரிவிச்சிருந்தீங்க, ஆதரவான கருத்து தெரிவிச்சிருந்தீங்க. வர 16ஆம் தேதி வந்து புதுச்சேரியில் வந்து மக்களை சந்திக்க இருக்கிறாரு. நீங்க உங்களோட ஆதரவாளர்கள் விஜயை சந்திக்கிறது அவரோட கூட்டத்தில் போய் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? எப்படி சார் இருக்கு?
எங்களோட ஆதரவு என்றைக்குமே அவருக்கும். ஏன்னா இந்த மாதிரி நல்லவர்கள் வந்து அரசியல் வரணும் தான் எங்களோட நோக்கம். அந்த மாதிரி நல்லவர் வரும்போது நாங்கள் எப்பயுமே அதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
ஆனால் அவரோட தொடர்பில் தான் இருக்கீங்க
சார் இப்போ ரெங்கசாமி வந்து ஊழல் பண்ணாருன்றீங்க, பர்டிகுலராக ஏதாவது சொல்ல முடியுமா உங்களால்?
அதை பற்றி இதை பற்றி இல்லைங்க. இப்போ சிபிஐ ரிப்போர்ட்டு, அந்த சீஃப் இன்ஜினியர் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க அந்த பிரிட்ஜு கட்டின விஷயத்தில். இது வரைக்கும் அதுக்கு என்ன ஒரு லஞ்சம் காசே கையோடு கை கோலமாக பிடிச்சிருக்காங்க. அது இன்னும் என்கொயரி நடந்துகிட்ருக்கு. மர்டர் நடந்துகிட்ருக்கு, அது சிபிஐ என்கொயரிக்கு போகுது. வார வாரம் ஒரு மர்டர் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு அரசாங்கம் ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்காங்க. அதெல்லாம் எடுத்து கொஞ்சம்
சார். உங்களோட ஆதரவாளரான ஜான்குமார் அவர்களுக்கு இன்னும் இலாக்கா கொடுக்கல.
ஆமாம்,
ஒருவேளை உங்க கூட இருக்கிறதுனால அவருக்கு இலாக்கா கொடுக்காத ஒரு சூழ்நிலை இல்லை சார்?
அது நீங்கள் அது முதலமைச்சர் தான் அவர்கிட்ட தான் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
உங்க கூட தான் சார் இருக்காரு, உங்க கூட தான் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாமே
அவர் எங்கள் 30 வருஷமே எங்கள் கூட தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காரு. அது வந்து எங்கள் கூட அவர் அதுக்கு பழைய காலத்துல நண்பர் அவர், அதுக்காகவும் இல்லை. இது வந்து அரசியல் கட்சி, அவங்க இன்றைக்கி பவரில் இருக்கவங்க அவங்க தான் வந்து இன்றைக்கி சொல்லணும்.
பிஜேபியோட பி டீம் தான் எல்லாருமே சொல்றாங்க. உங்களை ஜேசிஎம் அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஐயா, அது நீங்கள் தான் பார்ப்பீங்க. அது நம்ம செயலை தான் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும்.
விரைவில் வந்து கட்சி தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு
சார்?
அது நேரம் வரும்போது நான் கண்டிப்பாக சொல்லுவோம்.
மன்றத்தை உருவாக்கிட்டு இருக்கீங்க. மன்ற நிர்வாகிகள் அந்த தொகுதிக்கு அத்தனை தொகுதிகளுக்கும் நிர்வகிச்சிட்டிங்களா? இல்லை அந்த நிர்வாகிகள் இப்போ நியமிக்கப்பட்டு பணிகள் நடந்துட்டு இருக்கா?
ஆமாம், எல்லா தொகுதியிலையும் எங்களை மன்றம் ஓப்பன் பண்ணுறோம், இங்கே தலைவர் ஓப்பன் பண்ணுறோம், தலைவர் நான் நியமிக்கிறோம். அது போக மற்ற ஜெனரல் செக்ரட்டரி அந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு தொகுதி 30 தொகுதிக்கும் இது மன்றம் ஓப்பன் பண்ணுறோம்.
இல்லை தொகுதி ஒவ்வொரு தொகுதிக்கும் கேட்குறேன். நிர்வாகிகளை உருவாக்கியாச்சு.
இல்லை நிர்வாகினா ஒன்று ஒன்று ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓப்பன் பண்ண பண்ண நாங்கள் இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணுவோம்.
சார். இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த எதிர்ப்பு நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா அரசியல்
ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு பயத்தை தான் இதை காமிக்குது. இந்த எதிர்ப்புங்கிறது வரும்போது அவங்களுக்கு ஒரு பயம் வருது. அந்த பயத்தை வந்து அவங்க இப்படி இந்த மாதிரி ஒரு வகையில் அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. அதான்
நீங்க மொத்தம் எத்தனை வேட்பாளர் நிறுத்துவீங்க வரக்கூடிய தேர்தல்?
அதாங்க இன்னும் மன்றம் தான் இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் இப்போ வேட்பாளர் வரைக்கும் போயிருக்கீங்க.
நீங்கள் மக்கள் சேவை செய்யறீங்க, அரசு ஏதாவது இடையூறு ஏதாவது பண்ணுதுன்னு அப்படின்னு எதாவது நினைக்கிறீங்க?
ஆமாம், அதான் அந்த ஜேசிபி வச்சு அந்த வேலையை ஆரம்பித்தா மன்றத்துலேருந்து செய்யறவங்க மேலே போய் எஃப்ஐஆர் போடுறாங்க. இன்னைக்கு மழை பெஞ்சால் கண்டிப்பாக வந்து பெரிய பிரச்சனை வரப்போகுது. அதுக்கு தான் நம்ம முன்னெச்சரிக்கையாக நம்ம இந்த வேலைகளை செஞ்சுட்ருக்கோம். அதை தடுக்காமல் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
சார் உங்களோட மக்கள் மன்ற சார்பா
நான் கேட்கறது வந்து நீங்கள் நலத்திட்டம் கொடுக்குறீங்களா, அதில் ஏதாவது அது அரசாங்கம் வந்து ஏதாவது உங்களுக்கு நெருக்கடி ஏதாவது கொடுக்குறாங்களா?
இந்த மாதிரி அந்த மாதிரி நெருக்கடி.
அமைச்சர்கள்
சார், இவ்வளோ குறைகளை சொல்கிறீங்க, இவ்வளோ பிரச்சனைகள் சொல்கிறீங்க, இப்போ தூர்வாரதை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க.
ஆமாம்,
முதலமைச்சர்கிட்டயோ ஆளுநர்கிட்டயோ போய் இது போல் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுத்துட்டு அதன் மீது நடவடிக்கை எடுக்கலாம் நீங்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறது சரியா இருக்கு
இல்லை, ஜேசிபி வாட்சி வாரினதுன்றது என் தொகுதியில் செஞ்ச விஷயம் அது இல்லைங்களா? நான் 4 வருஷம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். ஜேசிபி போன வருஷம் மழையில் ஃபுல்லாக லாக் ஆகி நகர் ஃபுல்லாக தண்ணி ஏறி போச்சு. ஏறின பிறகு நாங்களே ஜேசிபி எடுத்து போச்சு. அது வடிவேல இருக்குது, வடிவேல் தான் சொந்த ஊர். நாங்களே வச்சு நாங்கள் தான் கிளியர் பண்ணிட்டு வந்தோம். அதன் பிறகு திருப்பி கிளியர் பண்ண சொன்னால் இப்போ பணம் இல்லை பணம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் தொடர்ந்து கட்சி செய்யலை.
உங்கள் முன்னிலையில் நடைபெற்றது.
ஆமாம், நான் என்ன பண்ணோம், இப்போ வந்து வார ஆரம்பிச்சேன். சார்கிட்ட சொல்லி ஜேசிபி கொடுத்து வார வச்சு நாங்கள் வாரணும். வாரின உடனே இடைஞ்சல் செய்யக்கூடாதுன்னு சொல்லி தடுத்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 10 நாளுக்கு முன்னாடி நம்ம இவங்க செய்யலைன்றத பிடபிள்யூ லெட்டர் அனுப்பிச்சு சொன்னோம். கொம்யூன் பஞ்சாயத்து வந்து பிடபிள்யூ லெட்டர் அனுப்பிச்சிருக்கோம், அவங்க செஞ்சு தரனாங்க. ஆனால் அதுக்குள்ளே இடையில எப்போ மழை வந்து பார்த்துருப்பீங்க. இந்த மழை மட்டும் 2 நாள் நாங்கள் அதை வரலன்னா நகர் உள்ள தண்ணி போட்டுருக்கோம். இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட 1.75 கிலோமீட்டர் மொத்தம் வாய்க்காது, 1.75 கிலோமீட்டர் 3/4 கிலோமீட்டர் வாரிட்டோம். இப்போ 1 கிலோமீட்டர் வாராமல் இருக்குது. இப்போ என்ன செஞ்சாங்க, நாங்கள் தடுத்த உடனே மறுநாள் என்ன செஞ்சாங்க, இப்போ கொம்யூன் தலைவரும் முந்தா நாள் சாயங்காலம் வந்து வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள என்ன செய்யும், இப்போ 2 நாளாக நேற்றும் முந்தா நாளும் மதியானமும் கொஞ்சம் கிளியர் பண்ணி கொஞ்சம் கொடுத்துட்டாங்க. இப்போ ஓரளவுக்கு தண்ணி போயின்னு இருக்குது. இதுக்கிடையில் பொதுப்பணித்துறை போடப்பட்ட எஸ்டிமேட் வந்து அது டெண்டர்லாம் பாஸ் ஆகி வந்த பிறகு அது செய்வோம். இப்போ மழைக்கு போகிற அளவு இப்போ கிளியர் பண்ணுற அளவு ஓரளவுக்கு சரி பண்ணிக்கலாம். செய்யக்கூடாதுன்னு தான் தடுத்தாங்க. அதுதான் சொல்கிறேன், நான் 4.5 வருஷம் நான் அதை வந்து அனுபவிச்சேன். இப்போ செய்யறதுல என்ன ஆகிட போகுது, வாய்க்கால் செய்யறதுல என்ன பிரச்சனை, ஏன் அதை தடுக்கணும்?
சார்? வருங்கால முதலமைச்சர்னு உங்களுக்கு பேனர் வச்சிருக்காங்க, அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அது ஆதரவாளர் எல்லாம் எல்லா இதுலையும் அப்படி தான் சார் செய்வாங்க.
இல்லை இல்லை சார், அது ஓகே, அவரோட
இல்லை அது மாதிரிலாம் மக்கள்கிட்ட விட்டுவாங்க, மக்கள் முடிவு போடுறாங்க, அவங்க சொல்கிறாங்க, நம்ம என்ன பண்ண முடியும் அவங்க.
அதான் சொல்கிறேன், மக்கள் அவங்க சொல்கிறாங்க, வரும்போது அதை பார்க்க போகிறாரு.
ஆமாம்,
முதலமைச்சருக்கான ஆசை இருக்கு.
அது மக்கள்
சார் யாருக்கு சார் ஆசை இல்லை? பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசை வரும். இது ஒரு கதையாக
இல்லைங்க, நம்ம நல்லா செய்யணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் வந்திருக்கோம்.
இல்லை சார், சட்டமன்ற உறுப்பினர் உங்களை வருங்கால முதலமைச்சர்னு பேனர் வச்சா
சார். பரவாயில்ல சார், அது யார் வேணால் வரலாம் சார், யார் யாரோ வராங்க சார்.
இவன் நல்லா செய்யணுமா? இங்கே பாருங்க.
இன்றைக்கி மண்ணின் மண்ணின் மைந்தன் சொல்கிறவங்க எத்தனையோ பேர் ஒரு வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா பாதி பேர் தமிழ்நாட்டில் வந்தவங்க தான் சார் இருக்கிறாங்க.
மக்கள் முதல்வர்.